முதன் முதலில் திருவண்ணாமலை கிரிவலத்தை சுற்றியவர் யார் என்று தெரியுமா? சிவபெருமானோட கண்களை விளையாட்டா பார்வதி தேவி மூட உலகமே இருளால சூழ்ந்து அனைத்து ஜீவராசிகளும் துன்பப்பட நேர்ந்தது. இதனால பார்வதிக்கு தோஷம் உண்டானுச்சு. தோஷம் நீங்க திருவண்ணாமலைக்கு வந்த பார்வதி தவம் இருந்தாங்க. பார்வதியோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறாரு. உங்களை விட்டு எப்போதும் பிரியாம இருக்க உங்க உடல்ல சரி பாதி வேணும்னு கேக்குறாங்க பார்வதி. அதற்கு நீ என்ன சுற்றி வரணும்னு சொல்றாரு சிவபெருமான். பார்வதி அதை ஏற்று திருவண்ணாமலையில சிவனே மலையாக இருக்கிறதுனால மலையை சுற்றி வர தொடங்குறாங்க. நேர் அண்ணாமலைக்கு பக்கத்துல ரிஷப வாகனத்திலையும் ஈசானிய லிங்கத்துக்கு பக்கத்துல ஒளி வடிவத்திலையும் ஆசிர்வதித்து தன்னோட உடல்ல சரி பகுதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரரா காட்சி கொடுக்கிறாரு சிவபெருமான். நான் எப்படி உங்களை சுற்றி வந்து ஆசீர்வாதம் பெறுறனோ அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வரும் பக்தர்களும் நீங்க ஆசிர்வதிக்கணும்னு கேக்குறாங்க. சிவபெருமானும் அதை ஏற்கிறாரு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் திருவண்ணாமலையில கிரிவலம் சுற்றி வர்றதுங்கிறது வழக்கமாச்சு. bhakthi alai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.